நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 6:50. இஸ்ரேலை நோக்கி தொடர்ச்சியாக ஹவுத்திகள் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள், ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இஸ்ரேலின் ராமோன் விமான நிலையத்திற்கு அருகே ஹவுத்திகள் ஏவிய ட்ரோன் தாக்குதல்களால் சேதமடைந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. யமனிலிருந்து ஏவப்பட்ட ஒரு ட்ரோன் இஸ்ரேலின் தெற்கில் உள்ள ராமோன் விமான நிலையத்திற்கு அருகில் விழுந்ததாக IDF ஞாயிற்றுக்கிழமை அறிவித்திருக்கிறது. எந்த சைரன்களும் ஒலிக்கவில்லை, அதாவது அயன்டோம் வேலை செய்யவில்லை. இந்த சம்பவம் மதிப்பாய்வு செய்யப்படுகிறது என்று IDF தனது டெலிகிராமில் தெரிவித்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஒருவர் லேசான காயமடைந்ததாக இஸ்ரேலிய செய்தி தளமான ஒய்நெட் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் விமான போக்குவரத்து ஆணையத்தின்படி விமான நிலையத்தின் வருகை மண்டபம் தாக்கப்பட்டிருக்கிறது மற்றும் செங்கடலில் இஸ்ரேலின் தெற்கே உள்ள நகரமான ஈலாத்தின் வடக்கே அமைந்துள்ள ராமோன் விமான நிலையத்திற்கு மேலே உள்ள வான்வெளி தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. ஹோத்திகள் ஏவப்பட்ட 3 ட்ரோன்கள் வான் பாதுகாப்பு மூலம் இடைமறிக்கப்பட்டதாக ராணுவம் கூறுகிறது. ஆனாலும் கூட விமான நிலையத்தின் வருகை மண்டபம் தாக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை இஸ்ரேல் முழுவதும் பல ட்ரோன்களால் யமன் ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். தாக்கப்பட்ட இலக்குகளில் ராமோன் விமான நிலையமும் அடங்கும் என்று ஈரான் ஆதரவு குழுவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். மே மாத ஆரம்பத்தில் டெல் அவிவின் பென்குரியன் விமான நிலையம் அருகே ஹூத்திகள் ஏவிய ஏவுகணை விழுந்து வெடித்தது. 2023 அன்று அக்டோபரில் காசா மோதல் ஆரம்பித்ததிலிருந்து ஈரானிய ஆதரவு பெற்ற ஹவுத்தி போராளிகள் காசா பகுதியில் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவாக ரொக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கி வருகின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு பெரும் தலைவலியாக மாறிவிட்டது. ஏனெனில் அவர்கள் அயன்டோமை நம்பி இருக்கின்றார்கள். அயன்டோம் இப்பொழுது வேலை செய்யவில்லை. இஸ்ரேல் யமனில் உள்ள தளங்களை மீண்டும் மீண்டும் குறிவைக்கிறது. சனா மீதான சமீபத்திய வான்வழி தாக்குதலில் ஹவுதி பிரதமர் அகமது அல் ரஹாபி மற்றும் 9 அமைச்சர்கள் மற்றும் 2 ஹவுதி பிரதிநிதிகள் கொல்லப்பட்டார்கள். காசா போர் நிறுத்தம் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. அமெரிக்கர்களிடமிருந்து சில யோசனைகளை பெற்றதாக ஹமாஸ் இன்று அறிவித்திருக்கிறது. காசாவில் போர் நிறுத்தத்தை எவ்வாறு கொண்டு வருவது என்பது குறித்து மத்தியஸ்தர்கள் மூலம் அமெரிக்க தரப்பிலிருந்து பல புதிய யோசனைகளை பெற்றுள்ளதாக ஹமாஸ் இன்று அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு உதவும் எந்த ஒரு நடவடிக்கையையும் வரவேற்பதாக ஞாயிற்றுக்கிழமை நேற்று ஹமாஸ் அறிவித்திருக்கிறது.
போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஈடாக அனைத்து கைதிகளையும் விடுவிப்பது குறித்து விவாதிக்க உடனடியாக பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார்வதற்கு ஹமாஸ் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திருப்ப பெறுவதும் பிரதேசத்தை நடத்துவதற்கு ஒரு சுயாதீன பாலஸ்தீன குழுவை உருவாக்குவதும் அடங்கும் என்று ஹமாஸ் வலியுறுத்தியிருக்கிறது. அமெரிக்காவும் போர் நிறுத்தத்திற்கு தற்பொழுது முன் வருவது போல தெரிகிறது. கடந்த கால அனுபவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயங்களுக்கு இஸ்ரேல் உறுதியளிக்கும் உத்தரவாதங்களையும் வழங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் மேலும் தெரிவித்திருக்கிறது. இவற்றில் கடைசியாக அமெரிக்க முன்மொழிவின் அடிப்படையிலே ஹமாஸுக்கு மத்தியஸ்தர்கள் வழங்கிய ஒப்பந்தம் இருக்கிறது, ஏற்கனவே இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் இயக்கம் 18/8/2025 அன்று கெய்ரோவிலே அங்கீகரித்தது. மேலும் நெதன்யாகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இதுவரை பதிலளிக்கவில்லை. மாறாக தொடர்ந்து அவர் படுகொலைகள், இன அழிப்புகளை தொடர்ந்து வருகிறார் என்று ஹமாஸ் குற்றம் சாட்டுகிறது. பாலஸ்தீன மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் ஒரு விரிவான ஒப்பந்தமாக இந்த யோசனைகளை உருவாக்க மத்தியஸ்தர்களுடன் தொடர்ந்தும் தொடர்பில் இருப்பதாக ஹமாஸ் தெரிவிக்கிறது. சனிக்கிழமை ஆகஸ்ட் 18 அன்று மத்தியஸ்தர்களால் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏனைய பாலஸ்தீன பிரிவுகளுடன் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. கடந்த மாதம் கெய்ரோவில் நடைபெற்று வந்த ஹமாஸ், எகிப்திய மற்றும் கத்தார் அதிகாரிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. எகிப்திய வட்டாரங்களின்படி ஹமாஸ் ஒப்புக்கொண்ட சமீபத்திய காசா போர் நிறுத்த ஒப்பந்த திட்டத்தில் தாக்குதல்களை உடனடியாக 60 நாட்களுக்குள் நிறுத்தி வைப்பது, 60 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பது, குறைந்தது 64,455 பாலஸ்தீனியர்களை கொன்ற கிட்டத்தட்ட 2 ஆண்டுகால இன படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான ஒரு பாதையாக இது கருதப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலத்தில் இஸ்ரேலிய சிறைகளில் சட்டவிரோதமாக அடைக்கப்பட்ட பாலஸ்தீன போராளிகள் மற்றும் பாலஸ்தீன மக்களை காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 20 இஸ்ரேலிய கைதிகளின் பாதி பேருக்கு, அதாவது 10 பேருக்கு ஈடாக பரிமாறிக்கொள்வது என்பது போன்ற விடயங்களை ஹமாஸ் சொல்லியிருக்கிறது. இருப்பினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் இனி பகுதி அளவு ஒப்பந்தங்களில் ஆர்வம் காட்டவில்லை என்று அறிவித்திருக்கிறார். ஹமாஸ் அனைத்து கைதிகளையும் ஒரே நேரத்தில் விடுவித்து ஆயுதங்களை களைந்து காசாவை இராணுவ மயமாக்க அனுமதித்தால், அதாவது IDF முழுமையாக காசாவில் இருக்க வேண்டும் என்று அனுமதித்தால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்வதாக நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேலின் ராணுவ விவகார அமைச்சர் காட்ஸ் சொல்லும் பொழுது, ஹமாஸ் இஸ்ரேலின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது காசா நகரம் ரஃபா மற்றும் பெய்த் ஹனூன் போல மாறுவதை பார்க்க வேண்டும் என்று எச்சரித்தார். அதாவது அடித்து நொறுக்கி விடுவோம் என்று தெரிவித்தார். இவை இரண்டும் இஸ்ரேலிய படைகளின் கடுமையான குண்டுவீச்சு மற்றும் தரைவழி தாக்குதல்களால் அழிந்து போய் கிடக்கின்றன. காசா நகரம் ரஃபா மற்றும் பெய்த் ஹனூன் போல மாறுவதை பார்க்க வேண்டும் என்று இஸ்ரேலிய ராணுவ விவகார அமைச்சர் காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கிறது. இஸ்ரேலிய படைகளின் கடுமையான குண்டுவீச்சு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காசா நகரத்தை ஆக்கிரமித்து அங்கு தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கான சட்டவிரோத திட்டத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வாக்களித்தது. அப்போதிருந்து காசா நகரில் மட்டும் கிட்டத்தட்ட 1100 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆட்சி காசா நகரத்தை முழுவதுமாக கைப்பற்றி தெற்கில் உள்ள மண்டலங்களுக்கு, இடங்களுக்கு கிட்டத்தட்ட 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை இடம்பெயர்க்க முயற்சி தொடர்கிறது. ஏனெனில் அதன் படைகள் முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தின் மிகப்பெரிய நகர்ப்புற பகுதிகளுக்குள் ஆழமாக முன்னேறி கொண்டிருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் தற்பொழுது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றுக்கு அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இது நெதன்யாகுவுக்கு பிடிக்கவில்லை. இருந்தும் ஹவுத்திகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தி வருகின்றார்கள். தொடர்ந்தும் தாக்குதல்கள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இஸ்ரேலின் ராமோன் விமான நிலையத்திற்கு அருகே ஹவுத்திகள் ஏவிய ட்ரோன் தாக்குதல்களில் ஒருவர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய செய்தி தெரிவிக்கிறது. ராமோன் விமான நிலையத்திற்கு இப்பொழுது பாதுகாப்பு இல்லை என்று ஹவுத்திகள் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்துவோம் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மற்றுமொரு காணொளியிலே நாம் சந்திப்போம் நண்பர்களே.